அன்புள்ள சகோதரர்களே, இதை நாங்கள் படிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம், தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஏன் தெரியுமா? இன்றைய உலகம் பெரும்பான்மையினர் சிறுபான்மையினர் என்பதால் இயக்கப்பட்டு கொண்டிருக்கவில்லை. சுருங்க சொல்வதாக இருந்தால் இந்த உலகத்துடைய பலவிதமான திட்டங்கள் யூதர்களால் முன்மொழியப்பட்டு அவர்களால் திட்டமிட்டு கச்சிதமாக நிறைவேற்றப்பட்டு கொண்டு வருகிறது என்பதுதான் உண்மையான ஒரு செய்தி. இந்த யூதர்களை பொறுத்த வரைக்கும் உலக சனத்தொகையிலே நீங்கள் எடுத்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால் இரண்டு கோடியே ஐம்பது லட்சம் கிட்டத்தட்ட. எத்தனை? ரெண்டு கோடி ஐம்பது லட்சம் தான் அறுநூறு கோடி மக்களில் யூதர்கள். அப்ப நினைத்து பாருங்கள் எவ்வளவு சொற்பமான தொகையினர் என்று பாருங்க. ரெண்டு அதாவது இலங்கையுடைய சனத்தொகை கிட்டத்தட்ட, உதாரணத்துக்கு சொல்வதென்றால் கிட்டத்தட்ட இலங்கையுடைய என்ன ஒரு சனத்தொகை ரெண்டு கோடி ஐம்பது லட்சம், இவ்வளவுதான். அந்த குறிப்பிட்ட தொகையினர் இந்த உலகத்துடைய எல்லா விஷயங்களையும் திட்டமிட்டு கச்சிதமாக நிறைவேற்றுகின்றனர் என்று சொன்னால் அதற்கு காரணம் என்ன? அவர்களுடைய பின்புலம் என்ன? அவர்களுடைய பலம் என்ன? பலஸ்தீன வரலாறு என்கின்ற தலைப்பில் இங்கே நடத்தப்பட்ட உரையில் நாங்கள் அந்த பின்னணியெல்லாம் சுருக்கமாக வழங்கப்படுத்தினோம். ஆனாலும் காலம் தூரம் என்பதனால் மறுபடி ஞாபகப்படுத்தும் முகமாகத்தான் சில சுருக்கமான தகவல்களை இந்த இடத்தில் நான் சொல்லலாம் என்று நினைக்கிறேன். அன்புள்ள சகோதரர்களே, இந்த கிறிஸ்தவர்கள் யூதர்கள் இந்த இருவரிலும் யார் தங்களது கொள்கை மீது பற்று கொண்டவர்கள் என்று நீங்கள் தேடி பார்ப்பீர்கள் என்றால் கிறிஸ்தவர்களை விட யூதர்கள் கொள்கையில் பற்றுள்ளவர்கள். கிறிஸ்தவர்களை விட யூதர்கள் கொள்கையில் பற்றுள்ளவர்கள். கிறிஸ்தவர்கள் தங்களது எண்ணிக்கையை பெருக்கிக் கொள்வதற்கு எதையும் செய்வார்கள். தங்களது எண்ணிக்கையை பெருக்கிக் கொள்வதற்கு எதையும் செய்ய துணிந்தவர்கள். ஆனால் யூதர்களை பொறுத்தவரைக்கும் ரெண்டு கோடியாக இருக்கிறார்கள். தங்கள் எண்ணிக்கையை பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர்கள் எதையும் செய்ய துணிவதில்லை. இல்லை என்றால் ரெண்டு கோடி ஆயிப்பாங்களா? அவங்க தான் முன்னூறு கோடியா இருப்பாங்க. அவர்கள் தான் முன்னூறு கோடியாக இருப்பார்கள். அவர்களுடைய கொள்கையில் ஒன்றுதான், தங்களது இனம்தான் யூத கொள்கையில் இருக்குமே ஒழிய யூத மதத்தை யாரும் தழுவ முடியாது. யூத மதத்தை நம்ம களிமா சொல்ற மாதிரி களிமா சொல்லி அவர்களுடைய மதத்தில் ஒரு களிமா இருக்குமே அப்படி சொல்லி அதை தழுவதற்கான எந்த வழியும் யூதர்களிடத்திலே இல்லை. பரம்பரை தான் அவர்களிடத்தில், இயல்பிலே உள்ளது பரம்பரை தான். ஆனாலும் ஜியோனிஸ்டுகள் என்கின்ற ஒரு உருவாக்கம் இருக்கிறது. அதில் வேண்டுமென்றால் என்ன செய்யலாம், இணைந்து கொள்ளலாம். ஒரு காலமும் அவர்கள் யூதர்களாக முடியாது. யூதர்களுக்கு துணையானவர்களாக அவர்கள் மாறலாமே ஒழிய யூதர்களாக முடியாது. இன்னும் சொல்வதென்றால் இந்த யூதர்களிலே ஜியோனிஸ்டுகள் என்று அழைக்கப்படக்கூடியவர்கள் தான் அந்த மிக மோசமான பயங்கரமான நிலைகளை கொண்டவர்கள். அன்புள்ள சகோதரர்களை, யூதர்கள் என்றால் இன்றைக்கு நாம் இரண்டாக பிரித்துக் கொள்ளலாம். இன்றைய இஸ்ரேலை ஆதரிக்கக்கூடியவர்கள், இப்ப இஸ்ரேல் இருக்கிறதே, இந்த இஸ்ரேலை ஆதரிக்கக்கூடியவர்கள், இந்த இஸ்ரேலை ஆதி ஆதரிக்காதவர்கள். உங்களுக்கு தெரியும் ஐன்ஸ்டன் என்கின்ற விஞ்ஞானி, அவன் ஒரு யூதன், அவர் ஒரு ஜூ.
இந்த இஸ்ரேலை அவர் ஆதரிக்கவில்லை, இந்த இஸ்ரேலை ஆதரிக்கவில்லை. அதுக்கு காரணம் முஸ்லிம்களோடு கொண்ட நேசம் அல்ல. இப்படி யூதர்கள் எல்லோரையும் ஒரு இடத்திற்கு கொண்டு வருவது யூத இனத்தை அழிப்பதற்கு தான் வாய்ப்பாக இருக்குமே ஒழிய யூத இனத்தை காப்பாற்றுவதற்கு வழியாக இருக்காது. இது யூதர்களை பற்றி நீங்க கொஞ்சம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். யூதர்களை பொறுத்த வரைக்கும் மார்க்கம் கொள்கை என்பதில் பற்றுள்ளவர்கள். இப்ப நாங்க எப்படி வந்து என்னது இதுல இது இருக்குது இது ஹராம், இதுல இது இருக்குது சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றோமோ அதே மாதிரி அவர்கள்ட்ட ஹலால் ஹராம் என்பதற்கு ஒரு குழுவே இருக்குது. ஹலால் ஹராம் என்பதற்கு ஒரு குழுவே இருக்கு. இந்த உலகத்திலேயே உலக அழகராணி போட்டியை உருவாக்கி கொடுத்தவர்கள் யார் சொல்லுங்க பாப்போம்? யூதர்கள் தான். அந்த நாட்டில் இல்லை, அந்த நாட்டில் என்னது அது இல்லை. ஏன்? அவர்கள் ஒரு கட்டுப்பாடான ஒரு மத கோட்பாடை வச்சு என்ன செய்யறாங்க, செய்து கொண்டு போகிறார்கள். ஆனால் அரசியலுக்காக, தங்கள் இனத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காக, இனத்தை வளர்த்துக் கொள்வதற்காக எந்த கொள்கையையும் மீறி அவர்கள் என்ன செய்வார்கள், செயல்படுவார்கள். அவர்களுடைய கொள்கை என்னவென்றால் யூதர்கள் தான் மனிதர்கள், மற்றவர்களெல்லாம் யூதர்களுக்கு சேவை செய்ய பிறந்தவர்கள், மற்றவர்கள் எல்லாம் யூதர்களுக்கு சேவை செய்ய பிறந்தவர்கள். இதுதான் அவர்களுடைய இயல்பான கொள்கை. இன்னும் சொல்ல போனால் இந்த நூற்றாண்டில் ஒரு பெரிய பிரச்சனை வரும் என்றால் அதற்கு பின்னால் சந்தேகம் இல்லாமல் நிச்சயமாக யூதர்கள் இருப்பார்கள். ஒரு பெரிய பிரச்சனை வரும் என்றால் சந்தேகம் இல்லாமல் யூதர்கள் இருப்பார்கள். அவங்க நாலு பேர் இருக்கிற நீங்க நினைக்க வேணாம். இப்ப இந்த ஊர்ல ஒரு யூதர் வாழ்ந்தாருன்னு வைங்களேன், அவருடைய வாழ்க்கை சிஸ்டத்தை நீங்க எப்படி பார்ப்பீங்க தெரியுமா? மக்களோட நிறைய புழங்கிட்டிக்க மாட்டாங்க. ஒரு தூரமான ஒரு கிராம ஏரியால ஒரு சின்ன ஒரு ஊடன் எடுத்து என்ன செய்வாங்க, வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. ஏதாவது சாமான் வாங்கணும் அப்படி இப்படி என்ன பிசினஸுக்கு டவுனுக்கு வருவாங்க. மற்றபடி தானும் தனது வாழ்க்கையும் இருப்பாங்க. என்ன நினைப்பீங்க? அப்பாவியான மனிதர், எந்த பிரச்சனையும் இவருக்கு என்னது இல்லை. ஆனா ஊர்ல எங்கேயா பொம்ஸ் வெடிச்சுன்னா அவன் தான் காரணமாயிப்பான். விளங்கிட்டா? ஏதாவது ஒரு பிரச்சனையாக இருந்தால் அவன் தான் காய் நகர்த்தி இருப்பான் என்பதை யாரும் என்ன செய்ய முடியாது, புரிந்து கொள்ள முடியாது. அமெரிக்காவுடைய ஜனாதிபதி ஜோன் கென்னடியை கொன்றுவிட்டு யூதர்கள் தான் கொண்டார்கள் என்பது அகப்படக்கூடாது என்பதற்காக எப்படி செஞ்சாங்க தெரியுமா? ஒரு ஆள் மீது பழிய போட்டு அவரை கைது செய் என்று சொல்லி அந்த அந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிற டைம்ல என்ன செய்ய தெரியுமா? ஒரு யூதன் ஒரு பெரிய மேல்மாடியிலிருந்து என்ன செய்யறான், கீழே வாஞ்சி தற்கொலை செய்யறான். ஏன்? ஜனாதிபதியை கொலை செய்தவரை கைது செய் அப்படின்ட்டு ஒரு யூதன் என்ன செய்யறான், பாஞ்சி தற்கொலை செய்யறான். என்ன செய்தி பரவும் சொல்லுங்க மீடியாக்களுக்கெல்லாம்? யூதர்கள் இந்த நாட்டுடைய ஜனாதிபதி மீது எவ்வளவு பற்றுள்ளவர்கள் என்ற செய்தி பேத்துரும் பேத்துருமா இல்லையா? ஆனா கொண்டது அவன் தான். கொண்டது யாரு? யூதர்கள் தான் கொண்டது. ஆனா மெசேஜ் எப்படி கொண்டு போய் சேர்ப்பான் தெரியுமா? பற்றுள்ளவர்கள் போய் கொண்டு போய் சேர்ப்பான். இது யூதர்களுடைய ஒரு வளமையான தந்திர சிஸ்டத்திலே உள்ளது. இன்னும் நான் உங்களுக்கு சில முன்னுரையாக சொல்றேன். வரலாறு என்ன இப்ப சொல்வதற்கு ஒரு நாள் சில முன்னுரையாக சொல்றேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு யூதனும் ஒரு சஹாபியும் ஒரு காணி சம்பந்தமான வழக்குக்கு வருகிறார்கள். வழக்கிற வார நேரத்தில் அவர் சொல்றாரு ஏண்ட காணி என்று, இவர் சொல்றாரு இல்ல இது ஏண்டது என்றாரு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க யூதர்கிட்ட, இவர்கிட்ட கேட்கிற உன்கிட்ட ஆதாரம் இருக்குதான் சஹாபிட்ட இல்ல. அப்ப அவர்கிட்ட கேட்கிற நீ சத்தியம் பண்ணு, யூதர்ட்ட நீ சத்தியம் பண்ணி இறைவன் மீது ஆணையாக நான் இதை என்ன செய்யவில்லை, ஏண்ட இது ஏண்டதான் சத்தியம் பண்ணேன். அந்த அந்த அவர் சத்தியம் பண்ண முந்தி இந்த சஹாபி சொல்றாரு, அல்லாஹ்வின் தூதரே சத்தியம் பண்ண சொன்னீங்கன்னா சத்தியம் பண்ணிட்டு காணியை எடுத்துட்டு போயிடுவாண்டு. சத்தியம் பண்ணி சொன்னீங்கன்னா சத்தியம் பண்ணி விட்டு காணியை எடுத்துட்டு போய் விடுவான். இப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபி சொல்றார். அதுக்கு பின்னால அல்லாஹ் தஆலா என்ன ஒரு குர்ஆன் வசனம் இறக்குறான். யூதர்கள் வந்து என்ன செய்யக்கூடாது, சத்தியத்தை இவர்கள் வந்து என்னது அற்ப கிரயத்துக்காக விற்பார்கள் என்ற வசனத்தை அல்லாஹ் தஆலா இறக்குறான். எனவே அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை அற்ப கிரயத்துக்காக விற்பார்கள் என்று. எனவே யூதர்கள் விஷயத்துல சத்தியம் என்ன செய்யாது, ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்ற சட்டத்தை அந்த வசனத்தை வச்சு நாங்க சொல்றோம். இப்ப இதுல இருந்தெல்லாம் உங்களுக்கு என்ன விளங்கும்? இவர்கள் வந்து ஒரு சதியான கூட்டம் இல்லைன்னா நீங்க நினைச்சு பாருங்க, ஒரு ரெண்டரை கோடி உள்ள ஒரு சமூகம் அந்த அத்திய கிழக்கையும் மற்ற அரபு பிரதேசங்களையும் நினைச்சு பாருங்க, அதுக்கு நடுவுல தான் நினைக்கிறான். ரெண்டரை கோடி உள்ள ஒரு சமூகம் இவ இந்த அரபு நாடுகள் சூழ உள்ள ஒரு இடத்துல நடுவுல இருந்துட்டு இருக்கிறான். நடுவுல சாதாரணமான ஒரு இலங்கையில் இந்த நாட்டிலே வாழக்கூடிய தமிழ் மக்களால் என்ன செய்யும், தமிழ் மக்களால் தமிழ் மக்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு தமிழீழ விடுதலை புலிகளால ஒரு இருபது வருஷம் என்ன செய்ய முடியவில்லை, ஒரு இருபத்தஞ்சு முப்பது வருஷம் நீடிக்க முடியவில்லை. ஆனால் இவ்வளவு பெரிய ஒரு சனத்திரளுக்கு மத்தியில், பெரிய பரப்புக்கு மத்தியில் தைரியமாக அந்த மொழிக்கு அண்மியப்பட்ட ஒரு மொழியோட ஹீப்ருவோட அந்த இடத்துல ஒரு சமூகம் நிக்குது என்று சொன்னால் என்ன காரணம் நினைக்கிறீங்க? இவர்களுக்கு வந்து தனியே நிக்கல. எப்ப யூதர்களுடைய வரலாற்றை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா தனியே நிக்கவே மாட்டார்கள். லா யுகாத்திலூனக்கும் ஜனி ஜமீஆ இல்லா ஃபீ குரம் முஹஸ்ஸன அவ் மி வராஇ ஜுதுர். உங்களை அவர்கள் அனைவரும் சேர்ந்து என்ன செய்ய மாட்டார்கள், யுத்தம் செய்யவே மாட்டார்கள். ஒன்றோ கோட்டைக்குள் இருந்து யுத்தம் செய்வாங்க, அல்லது சிவர்களுக்கு பின்னால் இருந்து யுத்தம் செய்வார்கள். இதான் யூதர்கள், கோழைத்தனத்தில் உச்சகட்டமானவர்கள். ஆனா என்ன செய்வாங்க தெரியுமா? தங்களை பாதுகாப்பதற்காக வேற வெளியுள்ள நாடுகளை எல்லாம் அதுக்கேத்த மாதிரி என்ன செய்வாங்க, திசை திருப்பி வேலியாக கொண்டு வந்து வச்சிருவாங்க. அது யூதர்களுடைய ஒரு இயல்பான ஒரு திட்டம். அது அவங்க இடத்துல அந்த சதி திட்டம் இயல்புல இருக்கு, நல்ல நரித்தந்திரம் இருக்குது. அவருடைய வரலாற்றை நீங்க படித்தீங்கன்னு சொன்னா அதை புரிந்து கொள்வீர்கள். ஒரு பழமொழியை சும்மா ஒரு நகைச்சுவையாக சொல்வார்கள், யூதர்கள்ட்ட கை குலுக்கிட்டு கை எடுத்தீங்கன்னா விரலை எண்ணிக்கொள்ளணும். விரலை என்ன செய்யணும், நாலா அஞ்சாண்டு எண்ணிக்கொள்ளணும். ஏன்னா அந்த நிமிஷத்துல என்ன செஞ்சிருப்பான், எடுத்திருப்பான் என்று சொல்கின்ற அளவுக்கு தந்திர உபாய சிந்தனை உள்ளவர்கள் தான் இந்த யூதர்கள். அன்புள்ள சகோதரர்களே, இதை நாம் மிகவும் டீப்பாக தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டத்திலே இருக்கிறோம். என்ன காரணம் தெரியுமா? இன்றைக்கு நீங்க பாருங்க, ஒரு அதாவது ஒரு படம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எதிராக இன்னோசென்ஸ் ஆஃப் முஸ்லிம் என்கின்ற பெயரில் நடமாடி வருகிறது. இது வந்து ஆரம்பத்தில் இன்னோசென்ஸ் ஆஃப் முஸ்லிம் அல்ல, இன்னோசென்ஸ் ஆஃப் பின் லாடின் என்கின்ற பெயர்ல இந்த படம் வெளியாயிடுச்சு இங்கிலீஷ்ல. அதுக்கு பின்னால ஒரு ஆறு ஏழு மாசத்துக்கு பின்னால அரபிக் டப் செய்யப்பட்டு இன்னோசென்ஸ் ஆஃப் முஸ்லிமாக கிபித்திய கிறிஸ்தவர்கள், நான் பின்னால் அதை சொல்லுவேன், கிறிஸ்தவர்களால அரபிக் டப் செய்யப்பட்டு இன்னோசென்ஸ் முஸ்லீமாக மாத்தி அதுல வரக்கூடிய ஜோசப் என்ற பெயரெல்லாம் முகமது என்ற பெயர்ல மாத்தி என்ன செய்து அரபுல வெளியிடப்படுகிறது. அதனாலதான் ஆர்ப்பாட்டம் யூகே அமெரிக்கால இருந்து ஆரம்பிக்காம லிபியா ஈஜிப்ட்ல இருந்து என்ன செஞ்சது ஆரம்பிச்சு, அரபு நாட்டிலிருந்து ஆரம்பிச்சது காரணம் அரபுல வந்த பொழுதுதான் என்ன செய்யுது கொந்தளிக்க ஆரம்பிக்குது. அப்ப இதை செய்தவர் என்னது சாம் பாசில் என்று சொல்ல சொல்வதாகவும் நாக்கூலா என்றெல்லாம் செய்திகள் என்ன செய்கிறது பரவி கொண்டிருக்கிறது. இது நிரூபிக்கப்படாத செய்திகள். ஆனா யார் செஞ்சதோ இல்லையோ ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளலாம், இதன் ஊடாக யாரோ எதனையோ எதிர்பார்க்கிறார்கள். இந்த படத்தின் ஊடாக யாரோ எதனையோ எதிர்பார்க்கிறார்கள் என்பது மாத்திரம் என்னது தெளிவு. முஸ்லிம்களிடத்திலிருந்து யாரோ எதனையோ எதிர்பார்க்கிறார்கள். அந்த இலக்கு என்ன, எதை எதிர்பார்க்கிறார்கள், இதனுடைய பின்னணி என்ன என்பது பற்றி மேல என்னது அறிந்து கொள்ள முடியவில்லை. அது முடிஞ்சு கொஞ்ச நாள்லயே பங்களாதேஷில் சில அதாவது பௌத்த குருமார்கள் என்ன செய்கிறார்கள், சில துண்டு பிரசுரங்கள் விநியோகிக்கிறார்கள். அதே போல குர்ஆனை வந்து எனது கிண்டல் பண்ணுவது போன்ற சில நடைமுறைகளை செய்கிறார்கள் பௌத்த குருமார்கள். அது வந்து பத்தி எரிஞ்சு அங்குள்ள சில பன்சலைகளை என்ன செய்யறாங்க, உடைக்கிறாங்க. உடைச்சோடனே அதையே போல பண்ணி இங்க ஒரு ஆர்ப்பாட்டம். என்ன ஆர்ப்பாட்டம்? முஸ்லிம்களுக்கு மட்டும் ஆர்ப்பாட்டம் ஏழுமண்டு, எங்களுக்கு ஆர்ப்பாட்டம் ஏழுமண்டு ஒரு ஆர்ப்பாட்டம் என்ன செய்கிறது நடக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டம் நடந்தா ஏற்கனவே எம்பசடர் கொலை செஞ்ச அனுபவம், எம்பசடரை கொலை செய்யப்பட்டதாக பரவிய செய்தியின் அனுபவம் இருக்கிறதுனால ஆயுதங்களோட போகாம தடுத்துட்டான். கொஞ்சம் பேர் ஹெல்மெட்டுக்குள்ள என்ன செய்யறாங்க, கல்லை வச்சுட்டு கொண்டு போயிட்டு பங்களா எம்பசிக்கு என்ன செஞ்சான், அடிச்சான். எம்பசிக்கு அடிச்சு ஒரு மாதிரியா அந்த நேரத்துல அவர் கைது செய்யப்பட்டு தடுக்கப்பட்டு விலகிட்டாச்சு. இது என்ன எதிர்பார்க்கிறாங்க தெரியுமா? முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல ஏழும், எங்களுக்கு எம்பசியை உடைக்கலாம், எங்களுக்கும் எம்பசியை உடைக்கலாம். இப்ப இதுல நீங்க பாருங்க பாப்போம், சாதாரண மக்கள் பலியாகி கொண்டிருப்பதை நீங்கள் பார்க்கலாம். இதுவரைக்கும் இந்த இலங்கையில் நடந்த எந்த ஆர்ப்பாட்டத்திலும் எம்பசியில கை வச்சிக்க மாட்டாங்க, எம்பசியில கை வைத்திருக்க மாட்டார்கள். இப்ப லிபியாவில் ஒரு எம்பசியில் என்னது எம்பசடரை கொலை செய்தார்கள் அப்படி என்ற ஒரு செய்தி பரவியதனால உண்மையிலேயே ஆர்ப்பாட்டத்தின் காரணமாக அந்த எம்பசடர் கொலை செய்யப்படலை, எம்பசடரை கொலை செய்யவும் இல்லை, எம்பசடர் செத்தாரு, அவ்வளவுதான். விளங்கிட்டா? அவர் வந்து பொம்ஸ் எல்லாம் எரிஞ்சு எம்பசி பத்தி எரிஞ்சதுனால அவர் ஓடி போய் என்ன செய்யறாரு, காத்து புக முடியாத ஒரு ரூம்ல இணைஞ்சுக்கிறாரு. அதுல இருந்து வந்த புகையால தான் அவர் செத்தார், அவ்வளவுதான், யாரும் கொல்லவில்லை. ஆனால் எம்பசியை எம்பசடரை இந்த ஆர்ப்பாட்டத்தின் காரணமாக கொண்டார் என்ற செய்தியை பரத்தினது யாரு, என்ன நோக்கம், ஏன் அது லிபியால மட்டும் அந்த செய்தி பரவுது? ஏற்கனவே லிபியால ஆட்சியாளரை தூக்கிட்டாச்சு, லிபியால ஒரு டாக்கெட் இருக்குது அமெரிக்காவுக்கு, லிபியாக்குள்ள இறங்கணும், ஐரோப்பாவுடைய ஆட்சியை அதிலிருந்து எடுக்கணும், ஆதிக்கத்தை அதிலிருந்து எடுக்கணும். நீங்க என்ன வழங்கணும் தெரியுமா சகோதரர்களே? நாங்க படிக்கிற மீடியாக்கள் சிஎன்என், பிபிசி, அல் ஜசீரா, அதை ஒட்டி எழுதப்படுகின்ற தமிழ் மேகசின்கள், இதை வாசிக்கிறோம், ஒரு முடிவுக்கு வந்து விடுகிறோம். எம்பசடர் கொல்லப்பட்டாச்சு, யூதர்கள் கிட்டத்தட்ட நூறு அமெரிக்கன் டாலரை கொண்டு என்னது இந்த மாதிரி நடந்தது, அப்படி இப்படி எல்லாம் டக்குன்னு ஒரு செய்தியை நாங்கள் ஒரு மெசேஜை எடுத்துடுறோம். பர்மாவில் எழுபது தொண்ணூறாயிரம் முஸ்லிம்கள் முர்த்ததுகளாக மாறிவிட்டார்கள், மெசேஜ் விளங்கிட்டா? நம்பிக்கையான இணையதளத்தின் மூலம் என்ன செய்தி வெளியாகுது. ஆனா பொய், அது என்னது ஒரு பொய்யான செய்தி. இது மாதிரி அவசர அவசரமா சில பொய்யான செய்திகள் பரவுது. அதே போல கலிபோர்னியா மாநில கலிபோர்னியா என்ற அந்த சிட்டியில வந்து லாஸ் ஏஞ்சல் இருக்கக்கூடிய கலிபோர்னியா என்ற சிட்டியில முதன் முதலாக இந்த படம் எங்கே படம் போடப்பட்டதோ அது எரிஞ்சு விட்டது அப்படின்ற ஒரு செய்தி. அது வந்து என்னது எரிந்து விட்டது என்ற ஒரு செய்தி பரவுது. அது அல்லாஹ் அக்பர் என்று கொஞ்சம் பேர் என்ன செய்யறாங்க, அதை எஸ்எம்எஸ் அடி எப்படியோ இந்த எஸ்எம்எஸ் மூலம் டயலாக்கும் மொபிட்டலும் அவசரமா என்ன செஞ்சிருவான், வளர்ந்துருவான். அது மட்டும் உண்மை. நாங்க என்ன ஒரு எஸ்எம்எஸ் அனுப்புகின்ற பொழுது இது சரியான தகவலா பிழையான தகவலா, இதை பின்னணியில் என்ன இருக்கிறது என்றெல்லாம் நாங்கள் யோசிப்பதில்லை. இதை ஏன் நான் சொல்லுகிறேன் தெரியுமா? ஒரு விஷயத்தை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு நிகழ்வு ஆரம்பிக்கின்ற பொழுது வெறுமனே அந்த நிகழ்வு மட்டுமல்ல இந்த இஸ்லாத்துடைய எதிரிகளது இலக்கு. ஒரு நிகழ்வு ஆரம்பிக்கின்ற பொழுது அந்த நிகழ்வு மட்டுமல்ல இஸ்லாத்துடைய எதிரிகளுடைய இலக்கு. அதற்கு பின்னால் மற்ற சமூகங்களுக்கு இந்த இஸ்லாமிய சமுதாயம் யார் என்று காட்டிக் கொடுக்கின்ற ஒரு இயல்பும் என்ன செய்கிறது அதுல இருக்கு. நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆயிரம் விதமான சிந்தனைகள் இவர்களுக்கு பின்னால் இருக்கிறது. முஸ்லிம்கள் சரியான முறையில் சிந்தித்து வழிமுறை சரியான முறையில் நடக்காது விட்டால் தவறான அர்த்தங்களை நமது பிரச்சாரங்களுக்கும் போராட்டங்களுக்கும் கற்பிப்பார்கள் என்பதில் எல்லின் முனையளவிலும் சந்தேகமில்லை. எனவே சகோதரர்களே, எப்பொழுதும் இயன்ற அளவுக்கும் அறிந்தவர்கள், படிக்கின்றவர்கள், வாசிக்கின்றவர்களுக்கு சார்பாக எங்களது சிந்தனைகள் இருக்க பார்க்க வேண்டும். உணர்வுகளுக்கும் உணர்ச்சிகளுக்கும் மாத்திரம் நாங்கள் இடம் கொடுப்போம் என்று சொன்னால் நிச்சயமாக நல்ல ஒரு ரிசால்ட்டை இந்த சமுதாயத்தில் நீங்கள் பார்க்க முடியாது. நாங்கள் பார்க்கிறோம், ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் இவைகளெல்லாம் நபியவர்களுக்கு எதிராக நடந்த இந்த திரைப்படத்தின் பின்னால் மக்கள் கொந்தளித்து அடங்கி போனார்கள். உண்மையில் கொந்தளித்த அந்த ஆவேசத்திற்கு பின்னால் ஈமானிய உணர்வு இருந்தது. எல்லாம் முடிஞ்சுதானே. இப்ப என்ன கேட்கிறேன், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய ஒழுக்கம் என்கின்ற செய்திகள் எத்தனை செய்திகளை நாம் அந்நிய மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கிறோம்? ஒண்ணும் இல்லை. விளங்கிட்டா? எந்த செய்தியும் நாங்கள் இதுவரை கொண்டு போய் சேர்க்கல. உங்களுக்கு தெரியுமா, இதே அமெரிக்காவில் இதே கலிபோர்னியாவில் பௌத்த மதத்திற்கு எதிராக, புத்தருக்கு எதிராக ஒரு திரைப்படம் எடுக்கப்பட்டு இங்க ஆர்ப்பாட்டம் நடந்தது. யாருக்காவது தெரியுமா? சிறிய அளவுல நடந்தது. ஆனால் அந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலம் எதுவுமே நிலைக்கவில்லை. ஏன் சொல்லுங்க பாப்போம்? மெசேஜ் போகவில்லை. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கூட யாருக்கும் நல்ல ஒரு மெசேஜ் என்ன செய்யல, போய் சேரவில்லை. என்ன வந்தது தெரியுமா? ஒளிக ஒளிக ஒபாமா ஒளிக.
போர்ட் போட்டிருந்தாங்க, ஒளிக கைது செய் கைது செய் ஒபாமாவை கைது செய். இப்படி நம்ம ஆர்ப்பாட்டம் செஞ்ச உடனேயே அந்நிய மக்கள் எப்படி ஆர்ப்பாட்டம் செய்வார்களோ அதை ஃபாலோ பண்ணியே நம்ம பழகிட்டோம். அந்நிய மக்கள் என்ன செய்வாங்க, ஒபாமாவோட உருவத்தை செஞ்சு அதை எரிக்கிறது. என்ன லாபம் கேட்கிறேன், அநியாயமா ஒரு ஆயிரம் ரூபாய் போகும், அவ்வளவுதான். அதை எரிக்கிறதால ஒரு மெசேஜும் போகாது. அடுத்த திட்ட தெளிவாக சொல்லப்பட வேண்டிய விஷயங்கள் இவைகள். விளங்கிட்டா எரிக்கிறது. அடுத்த ஒபாமாவை கழுத மாதிரி செஞ்சு லா துகப்பிஹுல் வுஜூ, முகங்களை கேவலப்படுத்த வேண்டாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. கழுத மாதிரி செஞ்சு கூட்டிட்டு போறது. விளங்கிட்டா இதல்ல மெசேஜ். அந்த படத்துல என்ன செஞ்சான் தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம் உயிரிலும் மேலாக மதிக்கக்கூடிய நபி அவர்களை சாதாரண ஒரு ஆசைக்கும் ஆபாசத்திற்கும் அடிமைப்பட்டு மனைவியிடத்திலே கெஞ்சி அலைபவர் போன்ற தோற்றத்தை அந்த சினிமா படம் கொடுக்கிறது. நபி அவர்கள் ஆன்மீக அது ஆண்மை, அது ஒரு ஆண்மை என்பதில் மிக பலகீனமானவர்கள், அதற்காக வேண்டி மனைவிடத்தில் கெஞ்சுகின்றவர்கள், ஒரு பேர்சனாலிட்டி இல்லாத ஒரு ஆள் என்பது போன்ற தோற்றத்தை அந்த படம் கொடுக்கிறது. ஒரு ஒழுக்கம் கெட்டவர், ஒரு அதாவது ஓரின சிந்தனை உள்ளவர் என்பது போன்றதெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் மீது அந்த படம் கொடுக்கிறது. அன்புள்ள எங்கட பதில் எப்படி இருந்திருக்க வேண்டும்? நாங்கள் அதிலும் ஆர்ப்பாட்டத்திலும் அதிகமானவர்கள், ஒரு சிலரை தவிர, ஒரு சில ஜமாத்துக்களை தவிர அதிகமானவர்கள் யூதர்களுடைய வழிமுறைகளை தான் பின்பற்றுவதை நாங்க பார்க்கிறோம். மெசேஜ் போகாது, கிளம்பிட்டு அமர்ந்துருவோம், செய்தி பேச்சு என்னத்துக்கு தெரியும். நிறைய பேருக்கு ஆர்ப்பாட்டத்தை ரோட்ல காணக்கலாம், பஸ்ஸுக்குள்ள பேசிக்கிறோம், என்ன முஸ்லீம்கள் ஆர்ப்பாட்டம் செய்யறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி அவங்களோட நபிக்கு எதிராக இது வந்து ஓ அப்படித்தான் முடிஞ்சது. என்ன செய்தி என்று கொண்டார். ஒரு பதாதையில ஒரு போர்டில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்கள், இதா ரஅய்தும் மையஅமலு அமல கௌமி லூத் ஃபக்துலுல் ஃபாயில வல் மஃஊல பிஹி. நீங்கள் லூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய சமுதாயத்தினர் செய்கின்ற செயலை இந்த சமுதாயத்தில் யாரும் செய்ய கண்டால் செய்பவரையும் செய்யப்படுகின்றவரையும் கொலை செய்யுங்கள் என்கின்ற ஒரு போர்டை நீங்க சிங்களத்தில் எழுதி போட்டுட்டு போயிருந்தீங்கன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒழுக்கமான ஒரு சமூகத்திற்கு எவ்வளவு அழகாக வழிகாட்டி இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள முடியும். நபி அவர்களுடைய மனைவிமார்கள் ஒன்பது பேர் ஒரே நேரத்தில் உயிரோடு இருந்தார்கள். அவர்கள் மூலம்தான் இந்த சமுதாயத்திற்கு நாலாயிரம் ஹதீஸ்கள் கிடைத்திருக்கின்றன. இந்த செய்தியை ஒரு போர்டில் எழுதி இந்த உலகத்தில் எந்த தலைவரது செய்திகளும் மனைவிமார்கள் மூலம் கிடைத்ததில்லை, அல்லாஹ்வுடைய தூதருடைய செய்திகள் மாத்திரம்தான் மனைவிமார்கள் மூலம் கிடைத்திருக்கின்றன. ஒரு போர்டு, ஒரு மனைவியிடத்தில் மிக பலகீனமானவர் இப்படி இப்படியான செய்திகளை மனைவிமார்கள் அறிவித்திருக்க முடியுமா? செய்திருக்கலாம், நம்ம செய்யவில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கான அம்லககும் லிஇர்பிஹி, தங்களது இச்சையை கட்டுப்படுத்தக்கூடியவர்களில் உங்களிலேயே மிக முன்னிலையில் உள்ளவராக இருந்தார். இப்படிப்பட்ட ஒரு செய்தியை நாங்கள் ஒரு பதாதையில் காண முடிந்ததா? முடியவில்லை. அட்லீஸ்ட் ஒரு லீஃப்லெட், நபி அவர்களுடைய ஒழுக்கத்தை பற்றி ஒரு லீஃப்லெட் வந்துருந்துச்சு. நபி அவர்கள் எங்கே பிறந்தார்கள்? மக்காவிலே. எங்கே மரணித்தார்கள்? மதீனாவிலே. எப்பொழுது நபி பட்டம் கிடைத்து? இது தேவையா? இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பாடம் நடத்துகின்ற நேரம் அல்லது, நபி அவர்களுடைய ஒழுக்க வாழ்க்கையுடைய அந்த நெறிமுறையை பற்றி சொல்லுகின்ற ஒரு நேரம். அன்புள்ள சகோதரர்களே, இது எப்படியோ முஸ்லிம்களுடைய உணர்ச்சிகள், முஸ்லிம்களுடைய உணர்வுகள் இந்த சர்வதேச சமுதாயத்திற்கு பதிவு செய்யப்பட்டு விட்டன. இந்த சமுதாயம் எதிர்ப்பை காட்டி இருக்காது விட்டால் நாளைக்கு நிட்டம்புவேல ஒரு தியேட்டர் இருந்தா அங்கே கொண்டு போட்டுருவான். எதிர்ப்பை காட்டி இல்லாட்டி வழங்கிட்டானே. எதிர்ப்பு பதியப்பட வேண்டும் என்பதில் எல்லின் முனை அளவிலும் சந்தேகம் இல்லை. இப்ப எதிர்ப்பு காட்டிட்டீங்க தானே, யாரும் என்ன செய்ய மாட்டான், பயந்துருவான், அசைய மாட்டான். அடே முஸ்லிம்கள் இதுக்கு விரோத போக்குள்ளவர்கள், அதையும் மீறி ஒத்தன் செய்யறான், அவன் யுத்த பிரகடனப்படுத்துகிறான் அர்த்தம். அன்புள்ள சகோதரர்களே, ஆனால் நாம நல்ல செய்தியையும் அதனூடாக கொண்டு போய் இருக்க முடியும். நான் இதுல என்ன சொல்ல வரேன் தெரியுமா? எங்களை சர்வதேச மீடியாக்கள் நினைத்தால் திசை திருப்ப முடியும். அதான் சொல்ல வரேன். சர்வதேச மீடியாக்கள் நினைத்தால் ஒரு செய்தியின் மூலம் திசை திருப்ப முடியும், அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அல் ஜசீரா என்ற நம்பிக்கை இன்றைக்கு முஸ்லிம்களுடைய மனசுல இந்த அவசரமா எடுக்க இயலுமா? எடுக்க இயலாது. ஆனா அல் ஜசீராட ஓனர் யாரு, அவன் நிறுவினவன் யாரு, அவன் முஸ்லிமா காபிரா, அவன் நல் யாருக்காவது தெரியுமா? தெரியாது. அல் ஜசீரா அரபுல வச்சாச்சு, அவ்வளவுதான். எதுல வச்சாச்சு? அல் ஜசீரான்னு அரபுல வச்சாச்சு. முஸ்லிம் மீடியா, அதுக்கு என்ன பெயர்? முஸ்லிம் மீடியா. இதை விட நான் சொல்வதென்றால், அதாவது ஈரானுடைய பிரஸ் மீடியா இருக்கிறதே, பிரஸ் டிவி, இதை விட அழகாக செய்யக்கூடிய டிவி ஜசீராவை விட. ஜசீராவை விட கொள்கையில் அவர்கள் முரண்பட்டிருந்தாலும் நல்ல செய்திகள் அங்க எடுக்கலாம் நீங்க, இதையும் விட. ஆனா இன்றைக்கு அல் ஜசீரா என்கின்ற அந்த சிந்தனையை முஸ்லிம்களோட மனசுல இருந்து எடுக்கலுமா? ஆனா யாருக்காவது அதை நிறுவியர் இவர்தான், அவர் இப்படியான முஸ்லிம் பின்புலம் கொண்டவர், நல்ல சிந்தனை உள்ளவர், மார்க்கப்பட்டுள்ளவர் என்பது தெரியுமா? தெரியாது. இப்ப என்ன நடக்கும் சொல்லுங்க பாப்போம். மீடியாவன் மீடியா நினைத்தால் ஒரு விஷயத்தை திசை திருப்ப முடியும், ஒரு விஷயத்தை திசை திருப்ப முடியும். அன்புள்ள சகோதரர்களே, மறக்கடிக்க செய்ய முடியும். இப்ப யூடியூபை எடுங்க உதாரணத்துக்கு. இதை வந்து முதன் முதலாக விளம்பரம் செய்தது இந்த படத்தை எது? யூடியூப். இந்த யூடியூப் மூன்று சகோதரர்களால் உருவாக்கப்பட்டது. அதுல ஒருவர் ஜாவித் கரீம் என்ற முஸ்லிம். ஜாவித் கரீம் என்கின்ற ஒரு முஸ்லிம் மிக முக்கியமானவர். நீங்களே பார்க்கலாம், மீ அட் ஜூ என்கின்ற ஒரு முதல் கிளிப் அவருடைய கிளிப். அதுல அது பிரயோஜனம் இல்லாத கிளிப், அது வேற விஷயம். அதான் முதல் கிளிப், ஒரு ஜூவை பத்தி ஒரு கிளிப். அன்புள்ள சகோதரர்களே, கூகுள் நிறுவனம் என்ன செய்யுது தெரியுமா? இது வளர்ச்சி அடைஞ்சு வர்ற நேரத்தில் இது வந்து ஒரு வித்தியாசமான தனிப்பட்ட ரீதியான மீடியா, அதை வாங்கிறது அவசரமா. யூடியூபை பெரும் விலை கொடுத்து என்ன செய்து வாங்கிறது. வாங்கி உள்ள எல்லா அதாவது சொல்றேன்னு சொன்னால், அதாவது இந்த வீடியோக்கள் மூலம் வீடியோக்கள் மூலம் இந்த உலகத்திற்கு செய்தியை கொண்டு போகக்கூடிய ஒரு நல்ல ஊடகமான யூடியூபை கையில வாங்கி எல்லா செய்திகளும் அதுல போடுது.
இப்ப நாங்கள் நினைத்தோம் என்று சொன்னால் ஒரு வேற மாதிரி இதை திசை திருப்ப முடியும். யூடியூப் என்பதன் மூலம் இந்த உலகத்திற்கு பல வித்தியாசமான செய்திகளை மாற்றி திசை திருப்ப முடியும். எனவே அன்புள்ள சகோதரர்களை, எப்பொழுதும் நல்ல வழி என்ன தெரியுமா? கொஞ்சம் ஆய்ந்து தேடக்கூடியவர்களை சார்ந்து நாம் எப்பொழுதும் இருக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லுகிறான், அவர்களிடத்தில் ஒரு செய்தி வந்தால் அது பயமான செய்தியாக இருந்தாலும் சந்தோஷமான செய்தியாக இருந்தாலும் உடனே என்ன செய்யறாங்க, பரத்தி விடுகிறார்கள். அப்படி செய்யக்கூடாது. இதை பார்த்து ஆய்வு செய்து படித்து சொல்லக்கூடியவர்களிடத்தில் அவர்கள் கொண்டு செல்லி கொண்டு சென்றிருந்தால் அவர்கள் இது என்ன என்பதை முறையாக அறிந்திருப்பார்கள். அன்புள்ள சகோதரர்களே, எனவே எப்பொழுதும் எமது இந்த இடத்துடைய கடமை என்ன தெரியுமா? ஒரு மெசேஜை என்ன என்று தேடுவது, என்ன பின்னணி என்ன, வெறுமனை வைப்பது மாத்திரமல்ல. அன்புள்ள சகோதரர்களே, இன்றைய உலகத்துடைய எல்லா மீடியாக்களுக்கு பின்னாலும் யூதர்கள் இருக்கிறார்கள் என்பதில் எல்லின் முனை அளவிலும் ராய்டர் மட்டுமல்ல, நம்ம ராய்ட்டரை நினைக்கிறோம், அது மட்டுமல்ல, சிஎன்என்னுக்கு பின்னால் அவன் தான். அவன ட்ரிக்ஸ் என்ன தெரியுமா? யூதர்களுடைய ட்ரிக்ஸ் மிக முக்கியமான விஷயம். சிஎன்என் என்பது ஒரு கிறிஸ்துவ மீடியான்னு வைங்களேன், ஒரு கிறிஸ்தவன் செஞ்சிட்டு இருந்த மீடியான்னு வைங்களேன். சிஎன்என் உள்ள போகுதுன்னு வைங்க, நம்ம என்ன செஞ்சிருவோம் தெரியுமா? இதுதான் உழுவுற கட்டம் அவன்கிட்ட வாங்கி பேரை பிஎன்என் மாத்தி நம்ம ஓனர் காட்டிடுவோம். அவன் அப்படி செய்ய மாட்டான். சிஎன்என் விலைக்கு வாங்கிடுவான், நீர் ரன் பண்ணுவான், அவ்வளவுதான். யார் ரன் பண்ணு? நீ ரன் பண்ணு, நான் தான் ஓனர். இப்ப செய்தி எப்படி வரும் சொல்லுங்க பாப்போம். கிறிஸ்தவ மீடியாவில் யூதனுடைய செய்தி வரும். சமூகத்துக்கு சிஎன்என் கிறிஸ்தவ மீடியா தான். அவன் மாத்தல, அவன் ஓனரா வரவும் இல்லை, காட்டிக்கொள்ளவும் இல்லை, பின்னால நின்றுவான். உளப்போன ஒரு இடத்தை அப்படி புடிச்சு வச்சு அவன் செலவழிப்பான். இது இயல்பான ஒரு விஷயம், இது இயல்பான ஒரு விஷயம். இதை நான் அப்படியே ரசூலுல்லாஹ்வோட காலத்துக்கு போய் பாருங்க. அஹ்ஸாப் என்ற ஒரு யுத்தம் நடந்தது, கந்தக் யுத்தம். இந்த கந்தக் யுத்தத்தின் நேரத்தில் யூதர்கள் எங்க இருந்தாங்க சொல்லுங்க பாப்போம்? மதீனால இருந்தாங்க. உள்ளுக்கு கந்தக் யுத்தம் நடக்குது. அற்ப சொற்ப யூதர்கள் மதீனாவுக்குள்ள பாதுகாப்பா இருக்கிறாங்க. பனு குரைலா, பனு நதீர் என்ன செய்யறாங்க? பாதுகாப்பா இருக்கிறாங்க. யுத்தம் நடக்குது. நபித்தோழருக்கு ஒண்ணும் தெரியாது. என்ன யுத்தம் தெரியுமா? எல்லா அரபு கோத்திரங்களும் எல்லா அரபு சமூகங்களும் மதீனாவிலே வாழக்கூடிய முஸ்லிம்களுக்கு எதிராக மதீனாவை சுத்தி நின்று யுத்தம் செய்கிறார்கள். கிடங்கு தோண்டி யுத்தம் செய்கிறார்கள். இங்கே உள்ளுக்க பெண்களை வச்சுட்டு வந்திருக்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுக்கு பாதுகாப்பா ஹஸ்ஸான் பின் சாபித்தை பொறுப்பாளராக நியமித்து வந்திருக்கிறார்கள். யூதர்கள் உள்ளுக்கு வைக்கிறாங்க. அப்ப நபித்தோழருடைய மனசு எப்படி இருக்கும்? அடே, ஒப்பந்தம் செஞ்ச மாதிரி யுத்தம் செய்ய வரவும் இல்லை, உள்ளுக்கே இருக்கிறாங்க, பாதுகாப்பு. யூதர்கள் என்ன செய்யறாங்க தெரியுமா? அந்த பெண்கள் பகுதியால திரிஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் திரிந்த ஒரு மனிதரை கொன்றார்கள் என்கின்ற செய்தியை நாங்க பார்க்கிறோம். இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுத்தம் செய்து முடிந்து அந்த தங்களுடைய தூசிகளை களைகின்ற அந்த நேரத்தில் தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறார்கள், நீங்க வச்சிட்டீங்களா உங்களோட ஆயுதங்களை, ஓய்வு பெற்று விட்டீர்களா? மலக்குமார்கள் இன்னும் ஓய்வடையவில்லை, நாங்க பனு குரைலாவை நோக்கி போகிறோம். பாத்தீங்களா, யூதர்கள் சும்மா தான் இருந்தாங்க. ஆனா இந்த குரூப் தான் அத்தனை பேரை கிளப்பி தூண்டி விட்டு கலந்து கொள்ளாம அமைதியா வந்து குந்திட்டாங்க. கலந்து கொள்ளாம அமைதியாக வந்து உள்ளுக்கு அமர்ந்து விட்டார்கள். ஆனா டோட்டல் யுத்தத்துக்கு முதல் காரணமானவர்கள் யாரு? இவங்க தான். அங்க போய் தூண்டி அவனை தூண்டி இவனை தூண்டி. இதனாலதான் உலக மகா யுத்தம், முதலாம் உலக மகா யுத்தம், இரண்டாவது உலக மகா யுத்தத்துக்கு பின்னால் யூதர்கள் இருக்கிறார்கள். விளங்கிட்டானே, யூதர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் ஹிட்லர் கொண்டெல்லாம் சம்பவத்தை பார்ப்பீங்களே, கலந்து கொள்ளாத இவர்களை ஏன் கொண்டான் தெரியுமா? ஆக மோசமாக இந்த பின்னணியை உருவாக்கி இவன் தான் அவனுக்கு தெரிஞ்சிருந்தது. முழுமையான பின்னணியை இவன் தான் என்று அவர்களுக்கு தெரிந்திருந்தது. அன்புள்ள சகோதரர்களே, எனவே நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? யூதர்களை பொறுத்த வரைக்கும் பின்னணியில் நின்று முஸ்லிம் சமுதாயத்தையும் இயக்குவார்கள், மற்ற சமுதாயத்தையும் இயக்குவார்கள். எங்களுக்கு இங்கே நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்ன தெரியுமா? யூதர்கள் யார், கிறிஸ்தவர்கள் யார் என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். யூத கிறிஸ்தவர்கள் எந்த அளவுக்கு முஸ்லிம் சமுதாயத்தில் ஊடுருவி இருக்கிறார்கள் என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். அதான் மிக முக்கியமான இடம். யூத கிறிஸ்தவர்கள் எந்த அளவுக்கு முஸ்லிம் சமுதாயத்தில் ஊடுருவி இருக்கிறார்கள். நீங்கள் பாருங்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? அதாவது லதத்தபிஉன்ன சுனன மன் கான மின் கப்லிக்கும் ஹத்வல் குத்ததி பில் குத்தா ஹத்தா லவ் தகலு ஜுஹ்ர லப்பின் லதகல்துமுஹு. நீங்கள் முன் சென்றவர்களுடைய வழிமுறையை அணு அணுவாக பின்பற்றுவீர்கள். முன் சென்றவர்களுடைய வழிமுறையை அணு அணுவாக பின்பற்றுவீர்கள். எந்த அளவுக்கு தெரியுமா? அவர்கள் ஒரு உடும்பு பொந்துக்குள் நுழைந்தால், அவங்க போய் ஒரு உடும்பு பொந்துக்குள்ள நுழைறாங்க. அப்படி உடும்பு பொந்துக்குள் நுழைந்தால் நீங்களும் என்ன செய்வீர்கள் தெரியுமா? நுழைந்து விடுவீர்கள் என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அப்ப சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அல் யஹூத வன் நஸாரா, யூத நசாராக்களையா சொல்லுகிறீர்கள்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னா, ஃபமனின் நாசு இதன், அவங்க அல்லாம வேற யாரை நான் சொல்லுவேன் கேட்கிறாங்க. அவர்கள் அல்லாமல் வேற யாரை நான் சொல்லுவேன்? என்ன முக்கியம் தெரியுமா? யூத நசாராக்களுடைய வழிமுறையை இந்த சமுதாயம் பின்பற்றக்கூடாது என்று சொன்ன நபி அவர்கள் பின்பற்றும் என்று சொல்லியும் முன்னறிவிப்பு செய்தார்கள். பின்பற்றும் என்று சொல்லியும் முன்னறிவிப்பு செய்தார்கள். எங்களது கடமை என்ன தெரியுமா? எமது பாடசாலைகளை எடுத்து பாருங்கள், எமது பாடசாலைகளை எடுத்து பாருங்கள், எமது இளைஞர்களை எடுத்து பாருங்கள், எமது லைப்ரரிகளை எடுத்து பாருங்கள், எமது ஊரை எடுத்து பாருங்கள், எமது சிஸ்டங்களை எதிர்த்து பார் எடுத்து பாருங்கள். எல்லா இடங்களிலும் யூத வழிமுறைகள் கிட்டத்தட்ட சாயல்கள் நுழைந்து கொண்டிருப்பதை நீங்கள் பார்க்கலாம். அர்த்தம் இல்லாமல், ஏன் என்று கேள்வி கேட்காமல் சரிகாணக்கூடிய விஷயங்கள் இந்த இஸ்லாமிய சமுதாயத்திற்குள் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நுழைந்து கொண்டிருப்பதை நீங்கள் சர்வ சாதாரணமாக காணலாம் சகோதரர்களே. அந்த அளவில் என்ன செய்வார்கள்? மாற்றங்களை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்கள்.